ஷ்யாம் சார், கூட்டணி பலம் அப்படின்றது ஒரு தேர்தலில் முக்கியம். அந்த கூட்டணி பலத்தை விடாமல் திரு ஸ்டாலின் அவர்கள் திமுக அணிக்கு அந்த பலத்தை அப்படியே வச்சிருக்கிறார். அதிமுக அணிக்கு பலம் சேர்க்கிற முயற்சியில் அதிமுக ஒரு பக்கமும் பாஜக ஒரு பக்கமும் இறங்கி இருக்கு. என்ன பிரச்சனைகளை முன்னிறுத்தி சேர்ப்பாங்க, என்ன நுட்பங்கள் அதில் வெளிப்படும் நினைக்கிறீங்க சார்? இந்த பிரச்சனையே தேர்தல் ஷீட் ஷேரிங்கில் தான் வரும்ன்றாரு. ஆக்சுவலாக ஷீட் ஷேரிங் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்குமா?
நீங்க சொல்றது சரிதான் குணா. சீட் ஷேரிங் வந்து ஒரு பெரிய பிரச்சனையாக உருவெடுக்காது. என்ன காரணம்னா, அமித்ஷா நாளைக்கு கூப்பிட்டு உங்களுக்கு எல்லாம் இத்தனை சீட்டு தான் அப்படின்னு சொன்னா அதை இவங்கெல்லாம் மறுத்துருவாங்களா?
ரிவர்ஸில் சொல்கிறாருங்க, உங்கள் கருத்துலேருந்து மாறுமாறு சொல்கிறாருங்க.
அதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓட் டிரான்ஸ்ஃபர் அது வந்து உண்மையான பிரச்சனை.
அதை பதிவு பண்ணிடுங்க.
சில கூட்டணிகள் OTP மாதிரி ரொம்ப டெம்பரரி, அப்படியே மறைஞ்சிரும். சில கூட்டணிகள் வந்து ஆதார் கார்டு மாதிரி
என்ன சார் ஹைடெக்காக பேசுறீங்களே சார்?
நிரந்தரம். திமுக கூட்டணி
ஷியாம் சார்ல.
ஷியாம் சார், உதாரணம்லாம் ஹைடெக்காக இருக்கு.
இல்ல, நீங்க திமுக கூட்டணி எடுத்து பாருங்க சார்.
O T P to Aadhaar,
Super sir.
O T P வந்து நம்ம எத்தனை OTP receive பண்ணிருக்கோம், ஒன்னாவது ஞாபகம் இருக்கா?
phone நம்பரே ஞாபகம் இருக்க மாட்டேங்குது சார்.
ஞாபகம் இருக்காது.
இப்போ.
ஆதார் நம்பர் வந்து பெரும்பாலும் ஞாபகம் வச்சுக்க முயற்சி செய்வாங்கல்ல. ஆதார் நம்பர் வந்து ஆதாரம். அப்போ பெர்மனண்டான ஒரு கூட்டணி இப்போ திமுக கூட்டணி. இன்றைய தேதிக்கு அது நேச்சுரல் அலையன்ஸா நான் பார்க்கிறேன். இப்போ உதாரணமாக ரெயின்போ அலையன்ஸ், பல கூட்டணிகள், பல கட்சிகள், ஒரு பொது பதாகை, பொது எதிரியை வீழ்த்த வேண்டும், இது எல்லா காலத்திலும் இருந்திருக்கு. இந்த டபுள் இன்ஜின் சர்க்கார்லாம் நாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல எங்க காலேஜ் டேஸ்லயே பார்த்த விஷயம்தான். அது மத்தியிலும் மாநிலத்திலும் ஒரே கட்சி ஆட்சியில் இருந்தா தான் பலன்கள் கிடைக்கும். அது அப்பவுமே ரிஜெக்டடு. பெரும்பாலும் வந்து மாநில உரிமை, தேர்தல் தேர்தல் வந்து கலாச்சார யுத்தம். இதுதான் வந்து இன்றைய தேதிக்கு தமிழ்நாட்டு தேர்தல் என்பது எனது கருத்து.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.